Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமான பல பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்கும் வந்து எப்படி எக்ஸாம் எழுதணும், என்னென்ன டிப்ஸு, அதே மாதிரி என்னென்ன கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்பாங்க, அதே மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அப்டேட் பண்ணிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள் மகிழ்ச்சி, பள்ளி கல்வித்துறை அதிரடி. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து என்னென்ன வந்து அறிக்கைகள் இருக்காங்களோ அதனுடைய முக்கியமான தகவல் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன, அது வந்து எந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட தகவல் தான் அது. வழக்கமாக அரசு பள்ளிகளில் ஒரு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை ஜூன் மாதம்தான் நடைபெறும். ஆனால் தனியார் கல்வி நிறுவனங்கள் கல்வியாண்டில் இறுதியிலேயே, அதாவது ஏப்ரல் மாதத்திற்கான மாணவர்கள் சேர்க்கையானது நடவடிக்கப்படும். பெற்றோர்கள் தாம் விரும்பும் கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஐயப்பாட்டில் முதலில் மாணவர்களை சேர்க்க தொடங்கும் போது ஏதோ ஒரு பள்ளியில் தங்கள் பிள்ளைகள் சேர்க்க உறுதி செய்து கொள்கின்றனர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிள்ளைகள் வந்து எங்கே இடம் கிடைக்குதோ இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஸ்கூலில் போயிட்டு வந்து அட்மிஷன் போட்டு வந்து அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுத்து வச்சுக்காங்க. இது மாதிரி வந்து இப்போ வந்து அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்காக தான் அரசு வந்து அரசு பள்ளியில் சேர்க்கை வந்துக்காக ஒரு புது திட்டம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அரசு பள்ளிகளில் சேர்க்கை தொடங்குவதற்கு முன்பாகவே பெரும்பாலான பெற்றோர்கள் வேறு ஏதேனும் பள்ளிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்க்கையை உறுதி செய்து கொள்கின்றனர். நடப்பு கல்வி ஆண்டில், அதாவது பார்த்தீங்கன்னா 2019 2020 பார்த்தீங்களா அந்த கல்வியாண்டு, நடப்பு கல்வியாண்டில் இறுதியில், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து எல்கேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அரசு பள்ளிகள் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் வெகுவாக அதிகரிக்கும் சூழ்நிலை உருவாகும். இதனை கருத்தில் கொண்டு வரும் 2019 2020 ஆன கல்வியாண்டு முதலான மாணவர் சேர்க்கை ஏப்ரல் மாதத்தில் முதல் நாளை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளும் சேர்க்கை கீழ்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாகும். அதான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து வந்து அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து கீழே வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து அட்மிஷன் அப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மாணவர் சேர்க்கை எல்கேஜி யூகேஜி தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து வகுப்புகளுக்கும் நடத்தப்பட உள்ளன. சேர்க்கை பதிவின் போது எல்லா சான்றிதழ்களையும் பெறுதல் வேண்டும் என்பது அவசியமல்ல, பின்னாளில் வழங்கினால் கூட போதுமானது. அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம பர்த் சர்டிஃபிகேட், அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே கேட்பாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி என்னென்ன தேவைப்படுகின்ற அந்த ஃபார்ம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து அன்றைக்கி ஏப்ரல் 1ஆம் தேதி கொடுக்க முடியாதுல்ல, அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் அதாவது பின்னாலாக கொடுக்க முடியும். மாணவர் சேர்க்கை EMISல் உள்ளிட்டு என்டர் செய்ய வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா அது வந்து எம்இஸ்ன்னு சொல்லுவாங்க, எம்இஸில் உள்ள என்டர் செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதான் வந்து ஸ்டூடெண்ட்டுடைய வருகை பதிவு மாதிரி அது, அதை கவர்மெண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த எம்இஸ் வந்து வேணால் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுடைய மாணவர்களுடைய வருகை பதிவு தான் அதை என்ட்ரி பண்ணுறது, சரிங்களா. அதை வந்து ப்ரைவேட்லேயும் யூஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்லேயும் இருக்கும். எல்கேஜி யூகேஜி சேர்க்கைக்கான வயது வரம்பு பிற நிபந்தனைகளும் வழக்கம் போல் பின்பற்றப்பட வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து ஒரு எல்கேஜி சேர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு முடிஞ்சுக்கணும், அந்த மாதிரி சொல்ல பார்த்தீங்களா. அது மாதிரி வந்து அந்த ஏஜ் வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
11ஆம் வகுப்புக்கான சேர்க்கையை பொறுத்தமட்டில் மாணவர்கள் சேர்க்கையை ஏப்ரல் முதல் நாள் தொடங்கி கொள்ளலாம். அதாவது 11ஆம் வகுப்புக்கான சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முதல் நாளிலிருந்து தொடங்கிக் கொள்ளலாம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் அடிப்படையில் மாணவர்கள் பிரிவு குரூப் வந்து உறுதி செய்ய வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வந்து அட்மிஷன் போடுறதா 11th வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். ஆனால் வந்து அந்த குரூப் வந்து ஃபாலோ பண்ணுறது எப்போ 10th result வருதோ அதுக்கப்புறம் தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபாலோ பண்ணக்கூடியது. மேற்கண்ட வழிமுறைகளை பின்பற்றி அதிகமான மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ப்பு அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த ஹெட் மாஸ்டர்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து லெட்டர் ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து இந்த மாதிரி லெட்டர் ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அட்மிஷன் ஓப்பன் பண்ணலாம். எல்கேஜி, அதாவது பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜியும் நமக்கு வருது. அதே மாதிரி தமிழ் மீடியம் ஆங்கில மீடியம் ரெண்டுமே இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாத்துக்குமே வந்து அட்மிஷன் வந்து இந்த முறைப்படி தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து அதிகப்படியான கவர்மெண்ட் பள்ளிகளை வந்து அதிகப்படியான மாணவர் சேர்க்கை வந்து சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது என்ன கேட்டிங்கன்னா பெற்றோர்களுக்கு ஏன் மகிழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு முன்னாடியே போய் அட்மிஷன் போடக்கூடிய அவசியம் இனி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அட்மிஷன் கிடைக்குமா? அது மாதிரி இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறனால எல்லாருமே ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுக்கலாம். இந்த வருடம் 2019 2020ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கான கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கை அதிகமாக சேர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த தகவலை வந்து எல்லாருக்கும் ஏழை எளிய மக்கள்கள், நடுத்தர மக்கள்கள் அனைவருக்கும் உங்களுடைய தகவலை வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு சொன்னீங்கன்னாவே போதும், அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல எஜுகேஷன் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். அதாவது 2019 2020 கல்வியாண்டுக்கான வரக்கூடிய புது புது சட்டங்கள், அதே மாதிரி தகவல்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.